பரமசிவன் பார்வதி விட்டார்கள். சாமி வணக்கம்.
வாங்கப்பா, எமந்து ஒதங்காத மூன்று பேர் வந்துட்டுவீங்களா? சொன்ன மாதிரி உயிர் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
நாங்க சொன்ன உயிர் எடுத்து வந்துட்டீங்களா?
இல்லை.
ஏன்?
ஏன்?
அங்க உயிர் இல்லைங்க.
ஏய், உயிர் எடுக்கிறதே நீங்க மூணு பேர் இருந்தா எமன் தோதங்காத மூணு பேரு.
ஆமாங்க ஆமாங்க, எல்லா ஊர்லயும்
அப்புறம் உங்களை பார்த்தா யார் உயிர் எடுத்திருப்பாங்க?
எங்க முதல்ல
தெரியலைங்க. இல்ல, கோனார் இருக்கிறார், உயிர் எடுத்து போயிட்டாரா?
இல்லைங்க. நாங்க போய் பார்த்தா வெறும் கட்டை தான் இருந்ததுங்க, உயிர் இல்லைங்க.
என்ன அப்பா, எமன் தோதங்காத மூன்று பேர்களே, உங்களுக்கு முன்னாடி தானே எங்கள் மைத்துனர் மாப்பிளை போய் அந்த வேலையை செஞ்சுட்டு வந்துட்டார்.
ம்.
நீங்க போனா பரமனோட ஓலை கழிச்சு வாசக்கைத்த போதுதானே அந்த உயிர்களை சித்திரவதை செய்து விடுவீங்க தாமரை இந்த அருமறைன்னு சொல்லி மாயக்கண்ணன் கொண்டு வந்து கொடுத்துட்டார்.
ஓ, தூங்கிய வாங்கரமோ சுழி மாறி போனாலும் போச்சுன்னு சொல்லுவார்கள்.
ஆ
அது அவர்களுக்குத்தான் பொருந்து விட்டது.
ஆமா. ஆ,
சரி, பரவாயில்லைங்க,
ஆஹா.
உங்களுக்கு ஒரு வேலை மிச்சம்.
சொல்லிட்டு போகாம விட்டுருப்போம்.
ஆமா ஆமா.
அப்படி என்று நாட்டுக்கு இருக்கும் போது அங்கே அந்த யாருவார் பொன்னிவாழ நாட்டிரியான் கோழி கூகிறாரே கூகிறாரே
ஆ
அருதுவார்
அழறுவார்
அருதுவார், அங்க ஆண்கோழி கூவுதுவார் கூவுதுவார்
நாட்டிரியே என்ன கங்கு வேளுக்கு துவார்
வேலுக்கதுவார், அங்கே நாட்டு நிலையா
வேளுக்கு துவார் கதிரவான தான் கிளம்பா தான் கிளம்பா
அங்கே கங்கு வேலுக்குதுவார் கண்ணே வெளுக்குதுவார்,
விளக்கு துவார் நாட்டிரியே.
அந்த கதிரவனு தான் கிளம்போ தான் கிளம்போ.
இந்திராதேவன் இறையவன் போய் மறைய சுந்திராதேவன் சூரியன் பொழுது கிளம்பும் போது
ஆ
ஆமா.
ஆமாம்.
அந்த காட்டு பொன்னாடி வந்தாங்க.
ஆ
வெள்ளாங்குளம் காட்டில் பாலா பிரகந்தை காப்பிக்கு பால் கொண்டு போகணும் வந்தாங்க.
ஆ
ஆமாம்.
காராம்பர பெண்ணு வாசப்படவெல்லாம் கூட்டிட்டு சாணி தொளிச்சு வாசப்படவெல்லாம் கூட்டியிருந்தாங்க.
ஆ
ஆ
ஆமாம்.
அந்த பச்சனா முதலியாருடைய மனைவி எல்லா கோலங்கிழமெல்லாம் போட்டு ஆனால் அன்னாலும் பெரிய கணிச்சு பெரிய கவுண்டர் எந்திரிச்சிருவாங்க.
ஆ ஆமாம்.
ஆனால் அப்படி கூட்டுங்க இப்படி கூட்டுங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சொல்லுவாங்களே, இன்னைக்கான வீடு நேக்கவே இல்லைங்க
ஆமா. ஆ
ஆமா.
அப்படி என்று வீகம் தாளிட்டு கிடக்கிறது என்று நின்று கொண்டிருந்தாங்க.
ஆமாம்.
ஆ
ஆ
அந்த நேரத்தில் வேகாச்சுடலும் சாகாவரம் பெற்ற அழியாத பத்தினியாக இருக்கும் தங்கை வருதா பத்தினி என்ன தூங்கும் அந்த வேளையில் தங்கா துய்யகேரா
ஆ கண்டெழுந்து
அசந்த நித்திர போகையில் தங்கா ஆகாதோ
கனவு கண்டு
தாதி மகளை துள்ளி என்று தாதி மகளை கூப்பிட்டார்.
அடியே செடிகளா, அடியே தாதிகளா, அடியே எனக்கு அருகிற ஊஞ்சலையும்
அம்மணி.
ஏனுங்க மணி?
செடிகளா நீங்க செய்யாம.